நவகிரக தோஷங்கள் தீர்க்கும் KolaruPathigam. வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் gangaiya முடிமேலணிந்தேன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்புரெண்டும் உடனே ஆறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொருள்: புலித்தோலை தோளில் அணிந்த விஷமுண்ட கழுத்தை கொண்ட திங்களையும் கங்கையையும் தலைமேல் அணிந்த ஈசனின் அடியவர்க்கு ஞாயிறு, திங்கள் உள்ளிட்ட நவ கோள்களும் எந்நாளும் நன்மையே செய்யும். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பு இலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே.
பொருள்: எலும்பும் கொம்பும் மார்பில் அணிந்து விடையேறி மத்த மாலை gangaiya சூடிய ஈசனை வணங்கும் அடியவர்களுக்கு 27 நட்சத்திரங்களும் எல்லா நாட்களும் மிக சிறந்த நன்மையே புரியும். உருவுலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தேன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொருள்: பவளமேனியும் ஒளிமிக்க நீறு அணிந்து வரும் சக்தியோடு விடை மீது ஏறி வரும் கொன்றை திங்கள் அணிந்த நம் ஈசனை வணங்குபவர்களுக்கு திருமகள், துர்க்கை, அஷ்ட திக்கு பாலகர்கள், பூமியின் அதிதேவதை ஆகியோர் நம்மையே புரிவர். குறைவற்ற செல்வமும் வந்து சேரும். மதிநுதல் மங்கையோடு வடவால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்தேன் உளமே புகுந்த அதனால் கொதியொரு காலம் நங்கி நமனோடு நூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. பொருள்: பெண்ணை தென்பால் வைத்த பரமன் gangaiya கொன்றை மாலையும் அணிந்தவன். அவனை தொழுது ஏத்தும் அடியவர்களுக்கு கூற்றுவன், அக்கினி, காலனின் தூதுவர்கள், கொடும் நோய்கள் என எதுவும் தீமை விளைவிக்காது, மாறாக நன்மையே புரியும். நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தானோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தென் உள்ளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. பொருள்: நஞ்சுண்ட நீலகண்டன் அன்னையோடு விடை ஏறி வரும் ஈசன் தலையில் வன்னி கொன்றை அணிந்த பரமனை வேண்டுவோர்க்கு அரக்கர்களாலும் பஞ்ச பூதங்களாலும் எந்த இடம் நேராது, நன்மையே விளையும். வால்வரிய தலதாடை வரி கோவணத்தார் மடவாள் தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் கோலரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. பொருள்: எளிய ஆடை அணிந்தவரும் கங்கை கொன்றை வன்னி அணிந்தவருமான ஈசனை பணிவார்க்கு சிங்கம், புலி, கொல்லும் யானை, பன்றி, கொடும் நாகம், கரடி போன்ற எதனாலும் இடர் நேராது, நன்மையே விளையும். செப்பில முலை நல்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியும் மப்பும் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் வெப்போடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொருள்: மங்கையை ஒரு பாகமாக ஏற்ற விடையேறும் எங்கள் செல்வனை மதியும் நீரும் தலையில் சுமக்கும் ஈசனை சரண் அடைந்த அடியவர்களுக்கு வெப்பம், குளிர், வாதம், பித்தம் போன்ற எந்த தன்மையும் இடர் செய்யாது, நன்மையே விளைவிக்கும். வேல்பட விழி செய்து அன்று விடைமேலிருந்து மடவாள் தனோடும் உடனாய் வால்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தானோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. பொருள்: விடைமேல் எழுந்தருளி வன்னி கொன்றை மலர் சூடி நிற்கும் ஈசனை வணங்கும் அடியவர்க்கு ஆவணத்தால் கயிலை தூக்க முயன்ற இராவணனை வந்த துன்பம் போன்ற எதுவும் வந்து விடாது. மூழ்கினாலும் ஆழ்கடலும் நன்மை செய்யும். பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சல மகளோடு எருக்கு முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோன் மால் மறையோடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொருள்: எல்லா முகமுமாக நின்று பல வடிவங்களில் விடை மீது தோன்றும் ஈசன், நீர் மகளோடு எருக்கும் தலையில் சூடியவன். அவனை பணிவார்க்கு நான்முகன், திருமால், மறைகள், தேவர் என அனைவரும் நலன் புரிவர். கடலும் மேரு மலையும் கூட நன்மையே செய்யும்.
கொத்தமலர் குழலியோடு விசையதற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தேன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொருள்: சக்தியோடு நாளும் நன்மை செய்யும் ஈசன் நிலவையும் நாகத்தையும் சூடிக்கொண்டவன். அவனை வணங்குவோர்க்கு புத்தரையும் சமணரையும் வாதில் வெல்லும் நிலையான விபூதி எனும் செல்வம் கிட்டும். அதனால் சொல் லொணாத நன்மைகள் கிட்டும். தேனமர் பொழில்கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோலு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. வானில் அரசாள்வர் ஆணை நமதே. பொருள்: சிவனையே பணிந்து அவனையே நெஞ்சில் நிலைக்க செய்த அடியார்கள் இப்பதிகத்தை ஓதி வர நாள்களும் கோள்களும் நட்சத்திரங்களும் சகல தேவர்களும் அவர்களுக்கு நன்மையே புரிவர். சிவத்தை தொழும் அடியார்கள் மண்ணகம் மட்டுமின்றி விண்ணிலும் அரசாள்வர். இது நம் ஆணை. திருச்சிற்றம்பலம்.